சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். இன்றைய நாளுக்கான வேத வசனம்.
உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். ஏசாயா 46ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். Even to your old age and grey hairs, I am He. I am He who will sustain you. I have made you, and I will carry you. I will sustain you, and I will rescue you. Isaiah chapter 46, verse 4.